Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அத்தனை கஷ்டத்தையும் நான் முடிவிற்கு கொண்டு வரப்போகிறேன். நீ வாழக்கூடாது, உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண் முன்னாலே உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன். உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர் சிலர் நீ துன்பப்படுவதை பார்த்து மனதில் சந்தோஷப்படுகிறார்கள். செல்லமே, அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்காதே. அவர்கள் கண்முன்னாலே கூடிய விரைவில் உன் வாழ்வை நான் சந்தோஷமாக மாற்றிக் கொடுப்பேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று புலம்பாதே. எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாய் இரு. என் குழந்தையான உனக்கு எந்த குறையும் ஏற்படாது. உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. உன்னை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. தனியாக போராடுகிறேனே, வெற்றி கிடைக்குமா என்று வருந்திக் கொண்டிருக்கிறாய். வருந்தாதே செல்லமே, நீ தனியாக போராடுவதே உன்னுடைய முதல் வெற்றி என்பதை அறிந்து கொள். உன்னுடைய மதிப்பை முடிவு செய்வது நீதானே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன் வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் ஒரு நாளும் உன் முயற்சி வீணாகி போகாது. யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் வாழ்நாள் சாதனைதான். அவமானம் அனுபவம்தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையில் எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. உன் போராட்டம் விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். கலங்காமல் இரு. நீ முயற்சி செய்யும் காரியம் நிச்சயம் வெற்றி அடையும். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி எனும் பூக்களை பறிக்க சில முள்ளிடம் காயப்படத்தான் வேண்டும் என்பதை புரிந்து கொள். நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னுள் நிச்சயம் வெற்றி எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை கோபுரத்தில் அமர செய்வேன். பிறருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். பிறகு பார், உன் மனக்கவலைகள் எல்லாம் பறந்தோடிவிடும். உன் மனதிற்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எதிர்கொள்ளும் வல்லமை பிறக்கும். நீ உன்னை நம்பாமல் இருக்கலாம், சமயங்களில் என்னை கூட நம்பாமல் இருக்கலாம். என் பிள்ளையான உன்னை உன் அம்மா கைவிட மாட்டேன். எனது கண்களை சற்று உற்றுப்பார், அனைத்தும் உனக்கு புரியும். இன்னும் சில நாட்களில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும்.